என்ன பண்ண போற? இங்க வா. தலை கழுத்தரிப்பேன் ஜேவ மாதிரி இருக்கானாடா. பூதியா நெல்லு இங்கிட்டு வா. கொஞ்சம் சார் போ. இங்கே பாடுற பாட்டுக்கு அப்படியே போடு, பயப்படாத. உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்டா, அரைஞ்சூரேன். மந்தையில் நீ மணித்தேரு சிந்துவதே கண்ணீர், மாடுமுட்டி கோபுரமும் சாயாதடா. பாடவே இல்லை முண்டா மூக்காந்தடா அந்த பாடவே இல்லை. இந்த கிண்ணா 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 என்ன தெரிஞ்ச பாட்டா? ரெண்டு கண்ணும் சந்தன கிண்ணம் தொட்டுக்கொள்ள ஆசைகள் துள்ளும் பூவை அள்ளி. இந்தா கிளம்பிட்டான்ல இவன் பஜனைக்கு பொங்கச்சோத்துக்கு போடுறவன்டா. வேற அந்த தம்பிகளுக்கெல்லாம் முடிச்ச பாட்டு அதை பாரு. தாத்தா தாத்தா கம்பு கூட்டு மசுரை கிளச்சுக்கிட்டாரே. பேரா பேரா அந்த தடியடு கிரிச்சு கிரிச்சுட்டா நரம்பு தெளிச்சியாடா கிரிச்சு அப்படின்னு வைக்கிறேன். தாத்தா பொடிய எடுக்கையில தடிய தவற விட்ட தாத்தா போடாங்கோத்தா போடா. எல்லா பாட்டுக்கும் ஒரே நீர்மலை அடியா அடிக்கிறேன். மைசூருக்காரே சிரிக்கிறீங்களே, ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வ சார். போயிங்க சாமி அழைக்க போறேன். ஒரே ஒரு நிபந்தனை, தண்ணியை போட்டு எந்த இளவட்ட போய் வந்தாலும் செத்தாண்டா. அதுக்கு ஒரு மிஷின் வாங்கியிருக்கேன் 70,000க்கு. வாயில கொண்டு வைப்பேன். கிரியன் கிரியான் கிரியான்னுச்சுன்னா அவனை குறியாங்கிறேன் அத்துருவேன். மங்கு மங்கு நான் ஆடிக்கிட்டு இந்தா கிளம்பிட்டேன் பாரு. இவன் சாமி ஆடல, சாணி ஓட போறவன்டா. இங்கே இருக்கக்கூடிய இந்த சத்து மாரியம்மன் உள்ளவரை உன் புகழ் ஒழித்து கொண்டே இருக்கும். ஆர் சுந்தரம் நான் நிறையா சந்தித்த மைசெட். நன்றி நன்றி அண்ணே. பறவை வஉசி பேரவை சார்பாக புல்லட் எஸ் ராம்குமார் எங்கள் அண்ணன் சார்பாக 1001 பொன்னாடை போத்தி என்னை கௌரவப்படுத்துகிற நன்றி. தென்பழஞ்சி கிஸ்வர் சிவா ஸ்டோர் எம் புதிய ராஜா யாதவ மகாசபை தென்பழஞ்சி சார்பாக ரூபாய் 201 நன்றி. இது என்னடா அட்டை? இது என்ன படிவேன் படி, உனக்கு 100 ரூபா தரேன் படி. வால் போஸ்டை பிச்சு எழுதியிருக்காண்டா. வந்தாண்டா டிரைவர். சொக்கனாருப்பு, ஆமாம் என் மருமையன் சொக்கனாருப்பு மறைந்த நாரதர். வள்ளிதர்ம நாடகத்திலே தமிழ் உச்சரிப்போடு பேசக்கூடிய ஒரு நாரதர் யாருன்னா சொக்கனாருப்பு மறைந்த என் மாமா ஆதிநாராயணே. அவருடைய தம்பி மகன் என்னுடைய மாப்பிள்ளை நாரதர் வேஷம் போட்டு கொண்டிருக்கக்கூடிய ஆதி தென்னவன் சார்பாக ரூபாய் 201. நன்றி மாப்பிள்ளை, நன்றி நன்றி மாப்பிள்ளை.
யாரும் நன்கொடை கொடுக்க வேணாண்ணே, அதை சொல்லிடுவோம். இல்லை, நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா இருக்குது. டப்பா வச்சு அதில் போட சொன்னால் அன்றைக்கி ஒரு ஊரில் அப்படி தான் போட்டேன்னு தூக்கிட்டு போயிட்டாங்க. ஆமாம், அதெல்லாம் இருக்கும். ஏன்னா இந்த அம்பளிப்பு என்னுடைய அதான் அனாதை இல்லத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்காக கொடுக்குறாங்க, அவ்வளோதான். நான் நாடகாடி கூத்தாடினாத்தே அங்கே இருக்கக்கூடிய 43 பேருக்கும் சோறு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு இந்த கிராமத்தார்கள் உண்மையிலே மறக்க மாட்டேன். உங்கள் எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னடா போட்டிருக்கு விக்னேஷு? என்ன விக்னேஷு, என்ன ஊருப்பா? உனக்கு படிக்க தெரியாதடா? நம்ம செட்டா? ஐயாட்ட கொடு. கருப்புசாமி படிக்கல வேணும். புதுக்கோட்டை மாவட்டம் நகரப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை மருதுராஜா KT KPL Guna Muppuliyan Anand சார்பாக அன்பாலயத்துக்காக 501. நன்றி நன்றி அருமை உறவுகளே. விக்கி டான்ஸ் மாஸ்டர் சார்பாக 101. நன்றி நன்றி நன்றி. இங்கு யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற என் தம்பிகள் அத்தனை பேருக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். எத்தனை ஊர்களில் நான் சென்றாலும் சக கலைஞர்கள் அத்தனை பேருமே தன்னுடைய திறமையை பூரா காமிப்பார்கள். அதை பூரா வீணடிக்காமல் வீடியோ ஒளிப்பதிவு பண்ணி காலையில் உலகத்தில் உள்ள அத்தனை தமிழன் கைபேசி கொண்டு செல்வது யார் என்றால் யூடியூப் சேனல். யூடியூப் சேனலுக்கு கைதட்டு கொடுக்கலாம். வர வர அவங்களும் சோகமாயிட்டாங்க. கும்பல அடைக்காம இந்த நாடகத்தை காண வருக வருகன இருக்கரங்குப்பி அழைத்திருக்கிறார்கள். கிங் ஆஃப் அசல் நாயகன் அஜித் நண்பர்கள் மேலத்தெரு துவரிமான். நன்றி நன்றி நன்றி. உங்களிடம் பேசிக்கொண்டும் நடத்தி கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளத்தைச் சேர்ந்த SS மணி ஐயா மாணவனும், நாம் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே வலதுபுறமாக 600 வருஷம் உடமறந்தாம் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிச்சேரி கிராமத்திலே விவசாய குடும்பத்தில் பிறந்தவன் இந்த கோமாளி. எங்கள் அம்மா பிறந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே எத்தனை பேர் வேணால் வரலாம். பசி என்று வந்தால் பசியை போக்கக்கூடிய மக்கள் அங்கே இருக்கும். இருக்க இருப்பிடம் இல்லை என்றால் ஆதரவு கொடுக்கக்கூடிய நானும் என்னுடைய அன்பாலய மக்கள் இருக்காங்க. இந்த உலகம் உள்ளவரை MKR அன்பாலயம் உறவுகள் இல்லை என்று சொல்லக்கூடிய உறவுகளுக்காக காத்திருக்கும் என்பது MKR அன்பாலயம் என்ற ஒரு ஆதரவற்ற இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் அத்தனை பேர் ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் MKR buffoon comic மற்றும் பல வேடங்களை தாங்கி நடிக்கிறேன். இந்த இளைஞர்கள் பூரா வெளியூர்லேருந்து நிறையா வந்திருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கு நாளைக்கு காலேஜ் இருக்கலாம், உங்கள் வேலை முக்கியம் உண்மையிலேயே. அதனால் நான் பொம்பளை பிள்ளைய வர சொல்லிட்டு மருதமணி இந்த சூம்பக்காலனை எழுதிட்டு வரேன்.
நீங்க எல்லோருமே
எல்லோருமே
ஐயா எல்லோருமே நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும். நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வளையணும். நீங்க எல்லோருமே நம்ம குலஜாமி அருளோடு தாய் பிள்ளையா ஒத்துமையாக நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாம யாருக்கிட்டையும் கடன் வாங்கி கஷ்டப்படாம நீங்க எல்லோருமே நல்லா இருக்கணும்.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி. பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா வீண் பழிய தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு, துன்பம் வந்த போது அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது நீரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த புண்ணும் மாறிடுமா, வேதனதா தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அந்த மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நன்றி நன்றி. ஒடியாமா.